Welcome to J P life line. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் எங்கள் ஊருக்கு வந்திருந்தேன். நான் போன வீடியோலேயே லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். பட் நான் வந்து என்னால் வீடியோ சமைக்கிற வீடியோஸ் எதுவுமே வராதுன்னு பட் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவஞ்சலின்னு சொல்லலாம். அதனால நாங்கள் வந்து இங்கே எங்கள் அம்மாவுக்காண்டி நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காண்டி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். பட் ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பட் இப்போ ரெஸ்ட் எடுத்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இது வந்து எங்கள் அம்மாவோட வீடு பார்த்திங்கன்னா, இது எங்கள் அம்மாவோட வீடு. இது வந்து வாடகை வீடு தான். பட் நாங்கள் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம காலி பண்ணிடுறேன். இப்போ வந்து மழை பெய்யுது பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். இருபத்தி மூணாந்தேதி தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து இறந்த நாள். பட் அதனால் ஞாபகமாக வந்துட்டோம். இந்த இப்போ வந்து இது வந்து இருபத்தி மூணாந்தேதி அன்னைக்கு நா நாலு மணி போல் ஒரு மழை மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண மழை தான் இன்னும் மட்டுமே எங்களுக்கு வந்து இதாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஃபஸ்ட்டு தங்கச்சி வீட்டுக்கு இப்போ நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். பட் அவங்க வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாத்தலையில் இருக்குது. திருச்சியிலேருந்து அது ஒரு வந்து இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து சிட்டி, அது வந்து வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ். இது வந்து கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம் போகணும். நம்ம பஸ் ஏறி ரொம்ப தூரம் போகணும். பட் அது வந்து வில்லேஜ் பார்த்திங்கன்னா சிட்டிலேருந்து வில்லேஜ் போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உய்யகொண்டான் திருமலையில் இருக்க உஜ்ஜீவநாத சுவாமி கோயில். இது வந்து கோயில் பெருசாக இருக்கும். அந்த மதுசுவரே பார்த்திங்கன்னா இதுலேருந்து இது மட்டும் பெருசாகவே இருக்கும். இது ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து அந்த கோயிலோட டூர் கண்டிப்பாக நான் ஒரு நாள் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ஆட்டோவில் வந்து நாங்கள் சத்திரம் போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கள் சித்தி எங்கள் எங்கள் சித்தப்பா தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எங்கள் அம்மாவோட லாஸ்ட்டு தங்கச்சி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எங்கள் சித்தப்பாவோட வண்டியில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே எந்த பஸ் ஏறதா இருந்தாலும் நீங்கள் சத்திரம் போய் தான் அங்கேருந்து பஸ் ஏறி தான் வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் போக முடியும். இப்போ நாங்கள் வந்து சத்திரத்துக்கு போய் அங்கே நின்று அந்த வேனை பஸ்ஸை ஏறி நாங்கள் அங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி தான் நம்ம அங்கே உள்ளே போக முடியும் கிராமம். இது வந்து திருச்சியில் இருக்க வந்து மலைக்கோட்டை. இது வந்து ஃபேமஸான ஏரியா. தீபாவளிக்காக இருக்கட்டும், பொங்கலுக்காக இருக்கட்டும், தீபாவளிக்கெலாம் செம ரசங்க. இங்கெல்லாம் உள்ளே நீங்கள்லாம் போகவே முடியாது. மெயினான ஒரு ஏரியானா மலைக்கோட்டை. மலைக்கோட்டை சுற்றி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பஜார் தான். துணி கடையிலேருந்து சாப்பாடு கடையிலேருந்து லோ ப்ரைஸ்லேருந்து காஸ்ட்லிலேருந்து எல்லா வகைகளும் இங்கே எடுக்கலாங்க. மெட்ராஸ் எப்படியோ அதே மாதிரி தாங்க திருச்சியில் இருக்க அந்த பஜார் சைடும் பார்த்திங்கன்னா. இதுக்கு வந்து தனியாக வந்து என்எஸ்பி ரோடுன்ற டூர்னு நான் ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக நான் போடுவேன். அந்த வீடியோ ஒரு நாள் பஜார் சைடு போவேதான் கண்டிப்பாக வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. இது வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அதே லைனில் தான் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு இப்போ நாங்களும் வந்துட்டோம். இந்த இந்திரா காந்தி காலேஜ் இருக்குது, சென்ட் ஜோசப் ஸ்கூலும் இங்கே சத்திரம். எனி டைமும் ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய ஒரு இடம்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு தான். ஸ்கூல் பிள்ளைங்கள்லேருந்து காலேஜ் பிள்ளைங்கள்லேருந்து வேலைக்கு போகிறவங்கலேருந்து எல்லாருமே இங்கே வந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த நம்ம அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு தேவையான பஸ்ஸில் நம்ம ஏறியாச்சு.
மாத்தளை பஸ்ன்னு சொன்னாவே தெரியும். இப்போ வந்து அந்த அந்த ஊர் இப்போ எங்கே இருக்குது அப்படின்றது, அந்த ஊரை பற்றின வீடியோஸ் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நாளைக்கு இல்லைன்னா வந்து லாஸ்ட்டில் வந்து அதோட வீடியோ வந்து நான் வந்து பின் பண்ணி நான் போடுறேன். நீங்கள் அதை கட்டாயமாக பாருங்கள். இந்த வீடியோஸில் வந்து இடையிலலாம் பேச்சு சத்தம் கேட்கும், குழந்தைங்க கத்துற சவுண்ட்லேருந்து எல்லாமே கேட்கும். ஏன்னா நான் இப்போ நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்காண்டி நான் தனியாலாம் வந்து பேசுகிறவோ இது பண்ணவும் முடியாது. பட் இருந்தாலும் நான் வந்து இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம காவேரி பாலத்தில் போய்கிட்டு இருக்கோம். காவேரி தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் சிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் தாண்டி கொள்ளிடம்ன்ற கொள்ளிடம்ன்ற ஆறும் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி செட் பிளேஸில் கொள்ளிடம் ஆறு வரும். அதை தாண்டி தான் நம்ம உள்ளே போக போகிறோம். பேஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். முக்கம்பூர் வந்து திருச்சியில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும். வெளியில் இருக்கவங்க நிறைய பேர் டூரிஸ்ட்டு மூலியமாகவும் வருவாங்க முக்கம்பூருக்கு. அந்த ஊருக்கு, அந்த முக்கம்பூர் அப்படின்றதுக்கு வந்து பக்கத்தில் தான் வந்து இப்போ நான் போகிற ஊர் இருக்குது. அதோட கிராமத்துக்கு தான் இப்போ நான் வந்து நம்ம போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் இந்த ரோடு நேராக போனீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரோட் லைன் வரும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம் நம்ம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அக்காவோட தம்பி தான் பேசுகிறேன். இந்த இப்போ நம்ம ஊருக்கு போகும்போது ஜாலியாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கனால இந்த நாங்கள் இந்த ஊருக்கு போகிறோம். இது வந்து நாங்கள் எப்படின்னா தனித்தனியாலாம் போக மாட்டோம், ஹோல் ஃபேமிலியாக தான் போவோம். போனால் அங்கே போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். சம்மர் டே அந்த மாதிரி தான் நாங்கள் லீவு அந்த நேரம் போவோம். அந்த ஊருக்கு போனால் என்னன்னே தெரியல, எங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். அங்கே போகிறப்பே ஒரு இது ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ வந்து என்ன வந்திருக்கோம்னா கொள்ளிட ஆறுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துன்னா இப்போ எல்லா ஊருக்கு போகிற மாதிரி இது ஒரு கொள்ளிட ஆறுக்கு வந்தாச்சு. இந்த ஆறை பார்த்தாலே திருச்சியில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த ஆறை பற்றி. ஏன் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தெரியும். ஆனால் என்ன, இந்த வெள்ளம் வந்தால் மட்டும் பாதி பேர் இறந்துடுறாங்க. தண்ணியை குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்லி இறந்துடுறாங்க. இப்போ கட் பண்ணியாச்சு.
இப்போ இல்லை அதோட கைஸ் இப்போ வந்து இப்போ நியூஸ் வந்து இப்போ புதுசாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இது பார்த்துட்டு இருக்கோம் வந்து இப்போ நம்ம அந்த அந்த கிராமத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஃபுல்லாகவே அந்த லைன் ஃபுல்லாகவே வில்லேஜாக வில்லேஜ் தான் இருக்கும் ஃபுல்லாகவுமே. இப்போ அது மாதிரி அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதை வந்து வாய்க்கா. பட் கொள்ளிடம் ஆற்றுல இப்போ ரீசெண்டாக நிறையா பேர் நியூஸ் கூட பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு பேருக்கு மேலே இறந்து போயிருப்பாங்க. பட் அதுலேயும் ஒருத்தர் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட அவங்க அதில் இறந்துருக்காங்க. இப்போ நம்ம அதை தாண்டி நம்ம இப்போ வேற என்ன சொல்றது, கொள்ளிட ஆற்றை பற்றி நீங்கள் நெட்டில் போட்டால் கூட உங்களுக்கு தெரியும். பட் வந்து அதிகமாக பேசணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இப்போ இந்த கிராமத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகி போய் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்தில் இப்போ நாங்கள் அந்த கிராமத்தில் வந்து நாங்கள் இறங்கிடுவோம். என்னை வந்து வரவேற்கிறதுக்கு எங்கள் தம்பிங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க. நான் பஸ்ஸில் நான் முன்னாடியே போயிட்டோம். நாங்கள் வந்து சனிக்கிழமை நான் அம்மாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு நான் வரேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நாங்கள் நீங்கள் முன்னாடி போங்க, போகிறது வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு நாங்கள் பின்னாடி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் தான் நாங்கள் அந்த ஊருக்கு போயிட்டுருக்கோம். அன்னைக்கே நாங்கள் போகக்கூடாது. இது மறுநாள் காலையில் பதினோரு மணி இருக்கும் பார்த்தீங்கன்னா.
போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா. அதுவும் வந்துட்டு கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவரால் வெயிலும் கிடையாது, மழையும் கிடையாது. அந்த ஒரு நடுத்தரத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. ஏதோ வந்து கொஞ்சம் கூலிங் காற்றோட போய் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மெலடி சாங்ஸ்லாம் கேட்டு நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். ஒரு முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. அது பாசாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இறங்க ஸ்டாப்பிங்லேயும் இறங்க போகிறோம். என் தம்பிங்க வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி நின்றுட்டுருக்குறாங்க. ஏதோ ஒரு லைனில் வந்துட்டோம். அந்த பாருங்க பாலத்திட்ட இறங்கியாச்சு. நாங்கள் வீடியோ எடு வன் பஸ்ஸில் வந்தனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இதே மாதிரி இதுலேயும் வர முடியாது பார்த்தீங்கன்னா, டூ வீலர்லேயோ கார்லேயோலாம் வர முடியாது. ஏன்னா பைபாஸ் மாதிரி பஸ்ஸு சல்லு சல்லுன்னு போகும். இவனை தெரியும் உங்களுக்கு, அந்த இன்னொரு வீடியோவில் போட்டிருந்துருக்கேன். அவனுக்கு தெரியும், அவன் பேர் விஷ்ணு, அவனையும் தெரியும். தண்ணி பார்த்தீங்கன்னா வாய்க்கால இல்லை சுத்தமாக. அந்த அந்த கொஞ்சம் தண்ணியிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குட்டி குட்டி மீனுங்க வந்து பார்த்தீங்கன்னா கொச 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 கொசன்னு அவ்வளோ மீனுங்க இருக்குது. உங்கள் வீடியோவுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. நான் கிட்ட வைக்கிறேன், பட் ஆனால் அது எடுக்க மாட்டுது. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மணி ஆயிடுச்சுன்னு சைக்கிள் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்றனால கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ இதை காமிக்கிறேன் பாலம். அந்த பாலத்தை தாண்டி தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயிலில் இருக்க திருவிழாவுக்கு தான் நாங்கள் அடிக்கடி வருவோம் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் போட்டுட்டு போயிட்டுருக்கோம். அதை தாண்டி அந்த கரைக்கு அங்கிட்டு கொள்ளிடம், இங்கிட்டு ஊர். இந்த லைன் ஃபுல்லாகவுமே ஊர் தான். இந்த கரையை தாண்டி இந்த செடிங்கள்லாம் இருக்குல்ல சைடில், அந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அதை தாண்டி அங்கிட்டு போனால் வந்து கொள்ளிடம். இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற டைம் நைட் டைமில் வந்திருக்கும். வாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நாளைக்கு மார்னிங்கில் ஒரு வீடியோ வரும். நாளைக்கு மார்னிங் போட்டுருவேன் கண்டிப்பாக. இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. பாய்.